டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்க. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அறிவுறுத்தல். இந்த ஆண்டிற்குள் சரக்கு போக்குவரத்து செலவு 9% குறையும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம். பீகார் மாநிலத்தில் 7616 கோடி ரூபாய் மதிப்பில் 2 திட்டங்களுக்கு ஒப்புதல். இந்தியாவின் வேகமான வளர்ச்சிக்கு இளம் பட்டதாரிகள் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தல். சந்திரயான் 4 மற்றும் 5வது திட்டங்களுக்கான பணிகள் தீவிரம். இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. விண்வெளி ஆய்வில் இந்தியா 9 முக்கிய உலக சாதனைகளை படைத்துள்ளது. இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேச்சு. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை. தமிழ்நாட்டில் கட்சிகள் உடைவது உள்ளிட்ட அனைத்து குழப்பங்களுக்கும் திமுக தான் காரணம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு.
நாட்டின் 15வது குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள CP Radhakrishnan குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள், பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் தில்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று CP Radhakrishnan மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் உடல்நலக்குறைவால் பதவி விலகியதை தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றது. இதில் CP Radhakrishnan 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்க்கட்சிகளின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட சுதர்ஷன் ரெட்டியை விட 152 வாக்குகள் அதிகம் பெற்றார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுக் கொண்ட CP Radhakrishnan மாநிலங்களவை தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையை வழிநடத்துவார் என்பதால் CP Radhakrishnan மாநிலங்களவை தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்காக மாநிலங்களவை செயலகத்திற்கு வந்த CP ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, அர்ஜுன் ராம் மேக்வால், எல் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அவர் பதிவேட்டில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள CP ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் narendramodi மற்றும் மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பொதுவாழ்வில் அர்ப்பணிப்புடன் கூடிய CP Radhakrishnan தேசத்தை கட்டி எழுப்புவதில் சமூக சேவை மற்றும் ஜனநாயக மாண்புகளை வலுப்படுத்துவதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படும் CP ராதாகிருஷ்ணனின் பதவிக்காலம் வெற்றிகரமானதாக அமைய வாழ்த்துவதாகவும் narendramodi அதில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது வாழ்த்து பதிவில் CP ராதாகிருஷ்ணனின் பரந்த அனுபவமும் அறிவாற்றலும் நமது ஜனநாயக நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்துவதோடு மக்களுக்கு சிறந்த சேவையாற்ற உதவும் என்று தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் 15வது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் CP Radhakrishnan மக்கள் சேவகராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில ஆளுநராக சமூகத்திற்கு பெரும் சேவைகள் ஆற்றியதாக குறிப்பிட்டார். நாட்டின் மதிப்பிற்குரிய பொறுப்புகளில் ஒன்றான குடியரசு துணைத் தலைவராக அவர் தேசப்பணியாற்றிட தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக எல் முருகன் கூறினார். பிரதமர் narendramodi மிசோரம், மணிப்பூர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு 3 நாட்கள் சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்கினார். பிரதமர் narendramodi மிசோரம், மணிப்பூர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு 3 நாட்கள் சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்கினார்.
தனது பயண திட்டத்தின்படி மிசோரம் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் தெரிவித்தார். அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்பாஸ் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ரயில்வே பாதையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய பிரதமர், இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் மிசோரம் மக்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தில்லியில் நடைபெற்ற ஞானபாரதம் சர்வதேச கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi அதற்கான இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். தில்லியில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்தல், அவற்றை பொதுமக்கள் பார்வையிட்டு தெரிந்து கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற பிரதமர் narendramodi இணையதளத்தையும் தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியையும் அவர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பண்டைக்கால ஓலைச்சுவடிகள் மூலம் இந்தியாவின் அறிவுசார் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க முடியும் என்று கூறினார். மேலும் அவை டிஜிட்டல் மயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்தியா வந்துள்ள மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலத்தை பிரதமர் narendramodi வாரணாசியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இரு நாடுகளுக்கும் இடையே முழுமையான ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கடலியல், நிர்வாக பயிற்சி உள்ளிட்ட துறைகளில் 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. பேச்சுவார்த்தைக்கு பின் இரு நாட்டின் பிரதமர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். இந்தியாவும் மொரீஷியஸும் இரு நாடுகளாக இருந்தாலும் அவற்றின் கனவுகள் ஒன்றே என பிரதமர் narendramodi கூறினார். இரு நாடுகளும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று தெரிவித்த அவர், மொரீஷியஸின் இறையாண்மைக்கு இந்தியா எப்போதும் ஆதரவளித்து வருவதாக கூறினார். சென்னை IIT, இந்திய தோட்டத்துறை நிர்வாக நிறுவனம் ஆகியவை மொரீஷியஸ் பல்கலைக்கழகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். மொரீஷியஸ் நாட்டிற்கு சிறப்பு பொருளாதார தொகுப்பை பிரதமர் அறிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய மொரீஷியஸ் பிரதமர் ராம்கூலம், மொரீஷியஸின் வளர்ச்சிப் பாதையில் இந்தியாவில் ஆட்சி புரிந்த பல்வேறு அரசுகள் ஒத்துழைப்பு அளித்துள்ளதாக தெரிவித்தார். சுகாதாரம், கல்வி, திறன் மேம்பாடு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவின் பெருந்தன்மை மிக்க உதவியால் மொரீஷியஸ் பயனடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi அறிவித்த இந்தியாவின் சிறப்பு பொருளாதார தொகுப்புக்கு மொரீஷியஸ் பிரதமர் நன்றி தெரிவித்தார்.
நேபாளத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் இடைக்கால பிரதமரான முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கர்கி பாராட்டு தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அவர் பேட்டியளித்த போது துன்பத்திலும் துயரத்திலும் நேபாளத்திற்கு இந்தியா அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவை பாராட்டினார். இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்த தாங்கள் விரும்புவதாக அவர் தெரிவித்தார். நேபாளத்தில் இடைக்கால அரசை வழிநடத்த ஜெனரல் இசட் இயக்கத்தால் தனது பெயர் முன்மொழியப்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், இந்த முடிவு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றும் வாய்ப்பு கிடைத்தால் தேசத்திற்கு சேவை செய்வதில் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் தெரிவித்தார். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட் மாநிலங்களுக்கு நிவாரண நிதியை பிரதமர் narendramodi அறிவித்தார். கனமழை, நிலச்சரிவு ஆகியவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்திற்கு செவ்வாய்க்கிழமை சென்ற பிரதமர் narendramodi பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டதோடு பேரிடர் மீட்புக் குழுவினருடன் கலந்துரையாடினார். மீட்பு பணிகள் தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை கேட்டறிந்தார். இந்த ஆய்வுக்கு பின் இமாச்சல பிரதேசத்திற்கு நிவாரண நிதியாக 1500 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்தார். கனமழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கனமழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள தேசிய பேரிடர் மீட்புக் குழு உள்ளிட்ட அனைத்து குழுவினருக்கும் தனது பாராட்டுகளை தெரிவித்தார். ஹிமாச்சல பிரதேச ஆய்வுக்கு பின் பஞ்சாப் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பிரதமர் narendramodi வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். பஞ்சாப் மாநிலத்திற்கு நிவாரண நிதியாக 1600 கோடி ரூபாயை அறிவித்தார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு 1200 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க பிரதமர் narendramodi உத்தரவிட்டார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ள சேதங்களை வியாழக்கிழமை பார்வையிட்ட பின்னர் இதற்கான அறிவிப்பை பிரதமர் வெளியிட்டார். இந்தியா அமெரிக்கா இடையிலான நல்லுறவுகள் மேலும் வலுவடையும் என்று பிரதமர் narendramodi மீண்டும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவும் அமெரிக்காவும் இயற்கையாகவே நெருங்கிய நட்பு நாடுகள் என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இணைந்து செயல்படுவதற்கான எல்லையற்ற வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வர்த்தகம் தொடர்பான விவாதங்களை விரைவில் முடிக்கும் வகையில் இரு நாடுகளின் பிரதிநிதிகள் குழுக்கள் பணியாற்றி வருவதாகவும் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தாம் ஆவலுடன் காத்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
இருநாட்டு மக்களுக்கும் பிரகாசமான வளமான எதிர்காலம் பெறும் வகையில் ஒன்றாக இணைந்து செயல்பட இருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அமித்ஷா, மத்திய ரிசர்வ் காவல் படையினருடன் இணைந்து மாநில காவல்துறையினர் உள்ளிட்டோர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 10 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளில் மோடம் பாலகிருஷ்ணா குறித்த தகவல் அளிப்பவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருந்ததையும் அமித்ஷா சுட்டிக்காட்டினார். நக்சலைட்டுகள் அனைவரும் ஆயுதங்களை ஒப்படைத்து பாதுகாப்பு படையினர் முன்னிலையில் சரணடைய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த மாநிலத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்பாக நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று அமித்ஷா உறுதியளித்தார். முப்படைகளைச் சேர்ந்த பெண் அதிகாரிகள் முதன் முதலாக மேற்கொண்டுள்ள படகு பயணத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மும்பையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
இந்திய ராணுவத்தின் படகான திரிவேணியில் முப்படைகளின் 10 பெண் அதிகாரிகள் அடுத்த 9 மாதங்களில் சுமார் 26,000 கடல் மைல்கள் தூரத்தை கடக்கவுள்ளனர். இந்த பயணம் பெண்கள் சக்தியின் அடையாளமாகும் என்று அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழ்ந்துரைத்தார்.
டெங்கு, மலேரியா காய்ச்சல்கள் பரவாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அறிவுறுத்தியுள்ளார்.
டெங்கு, மலேரியா காய்ச்சல்களை தடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்திய JP Nadda, நோய் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் உள்ளாட்சி அமைப்புகளையும் சமுதாய அமைப்புகளையும் ஈடுபடுத்த வேண்டும் என்று மாநில அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். வரும் மாதங்களில் நோய்கள் பரவாமல் தடுக்க கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் என்று அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மாநில சுகாதார அமைச்சர்கள் நிலைமையை ஆய்வு செய்து 20 நாட்களுக்குள் செயல் திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என்று நட்டா அறிவுறுத்தியுள்ளார்.
இந்த ஆண்டு இறுதி வாக்கில் சரக்கு போக்குவரத்து செலவு 9% அளவுக்கு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார்.
இந்திய வாகன உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 65வது சர்வதேச மாநாட்டில் உரையாற்றிய அவர், சரக்கு போக்குவரத்து செலவு 16% 10% குறைந்துள்ளது என்று குறிப்பிட்டார். தற்சார்பு இந்தியா என்னும் பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்யும் வகையில் போக்குவரத்து துறைக்கு இது ஊக்கமளிக்கும் என்று கட்கரி குறிப்பிட்டார்.
இந்தியாவின் வேகமான வளர்ச்சிக்கு இளம் பட்டதாரிகள் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தினார்.
தில்லியில் உள்ள IIFT கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் பங்கேற்று 709 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், தற்போது உலகின் பல்வேறு நாடுகளில் அசாதாரண சூழ்நிலை இருப்பதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் பிரதமர் narendramodi தலைமையிலான இந்தியாவில் உலக சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் துணிச்சலான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பியூஷ் கோயல் கூறினார். சுயசார்பு, பொருளாதாரம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர், இந்தியாவின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு மேலும் அவசியம் என்றார்.
பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 7616 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2 திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், பீகார் மாநிலத்தில் 4 முக்கிய பசுமை சாலை திட்டங்களுக்கு கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக கூறினார். மொத்தம் 7,616 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் நடைபெறும் என்றும் அதற்கான நிதி ஒதுக்கீட்டிற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் திட்டங்கள் குறித்து விளக்கங்களையும் வரைபடங்களுடன் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விவரித்தார்.
தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா ஒரு மையமாக உருவெடுத்து வருகிறது என்று தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார்.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவின் வேகமான முன்னேற்றம் உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது என்று தெரிவித்தார். மின்னணு பொருட்கள் உற்பத்தியில் 11,51,000 கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் 25 லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் வாழும் இந்திய மக்கள் கல்வி பயில இந்திய பாடத்திட்டம் அமல்படுத்தப்படுவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
தில்லி IIT வளாகத்தில் உள்ள அபுதாபி மையத்திற்கு வியாழக்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டார். அபுதாபி மையத்தின் தலைவர் சாரா முசல்லம் சந்தித்து பேசிய அமைச்சர் கல்வி தொடர்பான பல்வேறு அம்சங்களை விவாதித்தார். இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு அமீரகம் இடையே புதிய கல்வி பாலம் உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். பல்வேறு வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவின் கல்வி நிறுவனங்கள் தங்கள் நாடுகளில் நிறுவப்பட வேண்டும் என விரும்புவதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
சந்திராயன் 4 மற்றும் 5வது திட்டங்களுக்கான பணிகள் தீவிரமடைந்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடந்த ஒரு நிகழ்வில் உரையாற்றிய அவர், நாட்டின் தேவைகளை செயற்கைக்கோள் தொழில்நுட்பங்கள் முழுமையாக பூர்த்தி செய்ததாக கூறினார். மேலும் இந்தியாவின் தொழில்நுட்பத்தை எவ்வாறு இஸ்ரோ வலுப்படுத்துகிறது, உள்ளூர் மயமாக்கல் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை அதிகரிக்கிறது குறித்து பேசினார். மேலும் உலகளாவிய விண்வெளி தலைமை நாடாக நிலைநிறுத்த விண்வெளி தொழில் முனைவோரை இந்தியா எவ்வாறு ஊக்குவிக்கிறது என்பதையும் எடுத்துரைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரோ தலைவர் நாராயணன், சந்திரயான் 4 மற்றும் 5வது திட்டங்களுக்கான பணிகள் தீவிரமடைந்திருப்பதாக கூறினார்.
விண்வெளி ஆய்வில் இந்தியா 9 முக்கிய உலக சாதனைகளை படைத்திருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், சந்திரயான் திட்டம் முதல் செவ்வாய் திட்டம் வரையிலான இந்தியாவின் விண்வெளி சாதனைகள் குறித்தும் கிரயோஜெனிக் தொழில்நுட்பத்தின் முன்னேற்றம் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்தியா இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளையும் 133 செயற்கைக்கோள்களையும் விண்ணில் செலுத்தியிருப்பதாகவும், இவை அனைத்தும் தேச பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் விண்வெளித்துறையில் தொழில் முனைவோருக்கு நல்வாய்ப்பையும் உருவாக்கியிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். விண்வெளி தொழில்நுட்பத்தில் விரைவில் 8 முதல் 10 உலக சாதனைகளை படைக்க இஸ்ரோ திட்டமிட்டிருப்பதாக குறிப்பிட்ட வி. நாராயணன், 2040ஆம் ஆண்டிற்குள் நிலவுக்கு மனிதனை அனுப்பி வளர்ச்சியடைந்த இந்தியா இலக்கை நோக்கிய பயணத்தில் மைல்கல் சாதனை படைக்கவுள்ளதாகவும் கூறினார்.
SSLV எனப்படும் சிறு செயற்கைக்கோள்கள் ஏவுதளம் தொடர்பாக தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையே இஸ்ரோ ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது.
நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனம், இன்ஸ்பேஸ் மற்றும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஆகிய நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதன்படி SSLV தொழில்நுட்பத்தை இஸ்ரோ வணிக ரீதியில் உற்பத்தி செய்வதுடன் உலகளாவிய சந்தையில் இந்தியாவின் சிறு செயற்கைக்கோள் ஏவுதளத்திற்கென தனி இடத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரோ வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த ஒப்பந்தம் தேசத்தின் விண்வெளித்துறை சீர்திருத்தத்தில் முக்கிய மைல்கல்லாக திகழும் எனவும் SSLV தொழில்நுட்பத்தை வணிகப்படுத்துவதற்கான பாதையை உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.
அரிய வகை கனிம வளத்தில் தன்னிறைவை அடைய மத்திய அரசு 32,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய அரிய கனிமங்கள் திட்டத்தை தொடங்கியிருப்பதாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய அரிய வகை கனிமங்கள் திட்டம் தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் நாட்டில் உள்ள முக்கிய கனிமங்கள் குறித்து ஆய்வுக்கு ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டது என்று கூறினார். இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் தற்போது அரிய வகை கனிமங்களுக்கான தேவை அதிகரித்துள்ளதாக கிஷன் ரெட்டி தெரிவித்தார்.
ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல தீர்வு காணப்படும் என்று மத்திய ஓய்வூதிய நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் 14வது அகில இந்திய ஓய்வூதிய அதாலத் நிகழ்ச்சி அமைச்சர் ஜிதேந்திர சிங் தலைமையில் புதன்கிழமை நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், ஓய்வூதியம் பெறுபவர்கள் சந்தித்து வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பது பிரதமர் narendramodi யின் விருப்பம் என்றார். குறிப்பாக முதியவர்கள் ஓய்வூதியம் பெறும்போது ஏற்படும் தடங்கல் ஆகியவற்றை தடுக்க வேண்டும் என்றும், வளர்ச்சியடைந்த பாரதம் 2047ஆம் ஆண்டிற்கு இந்த பிரச்சினைகள் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். ஓய்வூதியதாரர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இணையதள வசதியும் இருப்பதாக அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார்.
செயல்திறன் கண்காணிப்பு அறிக்கைகளை மாதாந்திர காலாண்டு அடிப்படையில் சமர்ப்பிக்க இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
இது தொடர்பாக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், DTH செயல்பாட்டாளர்கள், பல்வேறு தள செயல்பாட்டாளர்கள், இணைய நெறிமுறை தொலைக்காட்சி செயல்பாட்டாளர்கள் ஆகியோர் ஒளிபரப்பு சேவைகளுக்கான செயல்திறன் கண்காணிப்பு அறிக்கைகளை மாதாந்திர மற்றும் காலாண்டு அடிப்படையில் அளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க மாநில ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்த விவகாரத்தில் 14 கேள்விகளை எழுப்பி குடியரசுத் தலைவர் அனுப்பிய கடிதம் தொடர்பாக பலதரப்பு வாதங்கள் நிறைவடைந்ததை அடுத்து தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
குடியரசுத் தலைவரின் கேள்விகள் தொடர்பாக தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு விசாரணை நடத்தி வந்தது. இதில் மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு உள்ளிட்ட பல்வேறு மாநில அரசுகள் தரப்பில் வழக்கறிஞர்கள் வாதம் நடைபெற்று வந்தது. நடைபெற்று வந்த வாதங்கள் நிறைவடைந்ததை அடுத்து தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது.
ஜெர்மனி இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனது ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்ததாக கூறினார். மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், இதன் மூலம் 17,613 வேலைவாய்ப்புகள் கிடைக்கவுள்ளதாகவும் கூறினார்.
தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் முதலமைச்சர் முன்னிலையில் 24,307 கோடி ரூபாய் முதலீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் 49,353 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 250 கோடி ரூபாய் முதலீட்டில் 1,100 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் 3 திட்டங்களை தொடங்கி வைத்த முதலமைச்சர் 1,210 கோடி ரூபாய் முதலீட்டில் 4 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார்.
2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு நேர்காணல் அளித்துள்ள அவர், நீட் தேர்வை ஒழிப்பதாக பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி திமுக அரசு மாணவர்களையும் பெற்றோர்களையும் தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் கட்சிகள் உடைவது உள்ளிட்ட குழப்பங்களுக்கு திமுகவே காரணம் என்று பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி நாட்டில் ஆட்சி செய்தபோது 90 முறை பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை கலைத்துள்ளதாக தெரிவித்தார். பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதோடு அமைச்சர் பதவிகளையும் வழங்கியுள்ளதாக கூறினார். முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தின் போது ஈர்க்கப்பட்ட முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
அதிமுக கட்சி பொறுப்பில் இருந்து அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையனை நீக்கி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் செங்கோட்டையன் ஆதரவாளர்களையும் கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார்.
பாமகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அன்புமணியை நீக்குவதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் நடைபெற்ற பாமக மாநில நிர்வாகக் குழு கூட்டத்தில் பங்கேற்ற ராமதாஸ் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரையின் அடிப்படையில் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அன்புமணி கட்சியின் செயல் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்தும் நீக்கப்படுவதாக கூறினார்.
மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கிறார்.
இதுகுறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், மல்லை சத்யா மதிமுக கொள்கை குறிக்கோள், நன்மதிப்பு, ஒற்றுமை ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பொதுவெளியில் கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராக செயல்பட்டதால் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் தகுதியிலிருந்தும் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றச்சாட்டுகளுக்கு அவர் அளித்த விளக்கம் ஏற்புடையதாக இல்லை என்பதால் மதிமுக துணை பொதுச் செயலாளர், அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்தும் மல்லை சத்யாவை நிரந்தரமாக நீக்குவதாக வைகோ கூறியுள்ளார்.
நாட்டில் ஏற்படும் உயிரிழப்புகளில் 31% இதய நோய்களே காரணம் என்று ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவில் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்து புதிய ஆய்வறிக்கையில் என்னென்ன தெரிய வந்துள்ளது, எந்த வயது பிரிவினர் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்பது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். இருதய நோய்கள் நாட்டில் உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணமாக உள்ளது என்றும் 31% இறப்புகளுக்கு இதய நோய் காரணமாகிறது என்றும் சமீபத்திய ஆய்வு முடிவில் தெரிய வந்திருக்கிறது. இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் மரணம் ஏற்படுத்துவதற்கான காரணங்கள் அடங்கிய அறிக்கை 2021-23 வெளியிட்டுள்ளது. நாட்டில் இறப்புக்கு காரணமாக உள்ள நோய்கள் குறித்து 2021-23 மேற்கொண்ட ஆய்வில் தொற்று அல்லாத நோய்களின் காரணமாக 56.7% உயிரிழப்புகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கொரோனா காலகட்டமான 2020-22 ஆண்டில் 55.7% இருந்தது குறிப்பிடத்தக்கது. தொற்று நோய்கள் இறப்புக்கு முந்தைய மற்றும் ஊட்டச்சத்து சார்ந்த காரணங்களால் 23.4% மரணங்கள் நிகழ்கின்றன. இருதயம் சார்ந்த நோய்களே நாட்டில் நிகழும் உயிரிழப்புகளுக்கு முன்னணி காரணமாக உள்ள நிலையில் சுவாச தொற்று மூலம் 9.3%, கட்டிகளால் 6.4%, சுவாச நோய்களால் 5.7% மக்களும் உயிரிழப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக 30 வயதிற்கு மேற்பட்டோருக்கு இதய நோய் சம்பந்தப்பட்ட மரணங்கள் அதிகம் ஏற்படும் நிலையில் தற்கொலைகளால் 15 இருந்து 29 வயதுடையோர் உயிரிழக்கின்றனர். மேலும் செரிமானம் தொடர்பான நோய்கள், காய்ச்சல் மற்றும் காயங்கள் போன்ற காரணங்களாலும் உயிரிழப்புகள் உண்டாகின்றன. இந்த ஆய்வு நாட்டில் நிகழும் உயிரிழப்பு நிலை குறித்த புரிதலை மேம்படுத்த மற்றும் அதிலிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.